வணக்கம். உங்க குழந்தை ஒரு சூப்பரான Sports பர்சனா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா எல்லாருக்கும் அந்த ஆசை இருக்கும். ஆனா நாம அவங்கள சரியான பாதையில தான் கூட்டிட்டு போறோமா? இன்னைக்கு நாம நீண்டகால தடகள மேம்பாடு, அதாவது LTAD சொல்லப்படுற ஒரு முக்கியமான கட்டமைப்பை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இது இளம் வீரர்களோட எதிர்காலத்தையே மாத்தக்கூடிய ஒரு பவர்ஃபுல் ஐடியா. வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம்.
இந்த கேள்வியை பார்த்ததும் கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பல பெற்றோர்கள் மற்றும் கோச்சஸ் மனசுல இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. நாம நல்லதுன்னு நினைச்சு செய்யற சில விஷயங்கள் நம்ம குழந்தைங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு பதிலா தோற்கடிக்க வச்சிடுதோ? இந்த ஒரு முக்கியமான கேள்வியோட நம்ம பேச்ச ஆரம்பிக்கலாம்.
முதல்ல பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னு பாப்போம். இப்போ இருக்கிற யூத் Sports ல நாம என்னென்ன சவால்களை சந்திச்சிட்டு இருக்கோம், இந்த LTAD கட்டமைப்பு எதுக்காக இவ்ளோ தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்க முதல்ல இந்த சிக்கல்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். இப்போ இருக்கிற யூத் Sports சிஸ்டத்தை பாருங்க. ரொம்ப சின்ன வயசுலயே ஒரே ஒரு விளையாட்டுல மட்டும் கவனம் செலுத்துன்னு சொல்றது, அதுக்காக அளவுக்கு அதிகமா பயிற்சி கொடுக்கறது, இதெல்லாம் சேர்ந்து குழந்தைங்கள மனசளவுலயும் உடம்பளவுலயும் ரொம்ப சோர்வடைய வைக்குது. இதனால என்ன ஆகுது? விளையாட்டு மேல இருந்த ஆர்வமே போயிடுது. நல்லா விளையாடக்கூடிய பசங்க கூட பாதியிலே நின்னுடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே மாதிரியான உடல் அசைவுகளால வர்ற காயங்களும் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. இது நிஜமாவே ஒரு கவலைப்பட வேண்டிய விஷயம்தான்.
ஆனா இதுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. இந்த ஜெயிச்சே ஆகணுன்ற கலாச்சாரத்துக்கு ஒரு அருமையான மாற்று வழி இருக்கு. அதுதான் ரொம்ப சயின்டிஃபிக்கா ஒரு வீரரோட நீண்டகால நலனை கவனத்துல வச்சு உருவாக்கப்பட்ட ஒரு தீர்வு. அப்போ இந்த LTADனா என்ன? இது ஏதோ ஒரு மந்திரம்லாம் கிடையாது. இது ஒரு பொறுமையான அறிவியல் அடிப்படையிலான ஒரு பயணம். ஒரு குழந்தையோட ஒட்டுமொத்த வளர்ச்சியை மையமா வச்சு அவங்களோட திறமைய மெதுவா ஆனா சரியா வளர்க்கறதுக்கான ஒரு வழிகாட்டி, ஒரு ரோட் மேப்னு சொல்லலாம்.
இந்த ஒரு வரி LTADயோட மொத்த சாராம்சத்தை சொல்லுது. இது வெறும் ட்ரைனிங் ஷெட்யூலை மாத்துறது இல்ல, இளைஞர் விளையாட்டுகளை நம்ம பார்க்கிற பார்வையே நம்ம முழு மனநிலையுமே மாத்துற ஒரு விஷயம். இந்த அருமையான கான்செப்டை யாரு கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் இஸ்துவான் பாலி. இவர் கனடாவை சேர்ந்த ஒரு விளையாட்டு விஞ்ஞானி. 1990கள்ல இவர் செஞ்ச ஆராய்ச்சிகள் தான் இன்னைக்கு உலகம் முழுக்க யூத் Sports ட்ரைனிங்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு.
சரி, இப்போ இந்த LTAD மாடலோட இதய பகுதின்னு சொல்லலாம், அதுக்குள்ள போக போறோம். ஒரு குழந்தை விளையாட்டு உலகத்துல முதல் அடி எடுத்து வைக்கிறதுல ஒரு முழுமையான வீரரா உருவாகிற வரைக்குமான பயணத்தை இது ஒரு தெளிவான வரைபடம் மாதிரி நமக்கு காட்டுது.
இந்த LTAD பயணத்துல 6 முக்கியமான ஸ்டேஜஸ் இருக்கு. முதல் 2 சுறுசுறுப்பான தொடக்கம், அப்புறம் வேடிக்கையான அடிப்படைகள். இங்க குழந்தைங்க ஓடுறது, சாடுறது, பந்த புடிக்கிறதுன்னு அடிப்படையான விஷயங்களை ஜாலியா விளையாட்டு மூலமா கத்துக்கிறாங்க. அடுத்தது பயிற்சி செய்ய கற்றல். இந்த ஸ்டேஜ்ல தான் ஒரு விளையாட்டோட டெக்னிக்ஸை கத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பயிற்சி செய்ய பயிற்சி கட்டத்துல அவங்களோட ஃபிட்னஸ் அதிகப்படுத்துறதுல கவனம் செலுத்துறோம். கடைசியா போட்டியிட பயிற்சி மற்றும் வெற்றி பெற பயிற்சி நிலைகள்ல அவங்க பெரிய போட்டிகளுக்கு தயாராகிறாங்க. பாத்தீங்களா, ஒவ்வொரு ஸ்டேஜும் எவ்வளவு அழகா ஒன்னோட ஒன்னு கோர்க்கப்பட்டிருக்கு.
ஆனா நில்லுங்க, இந்த 6 ஸ்டேஜை தாண்டி ஏழாவதா ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அதுதான் வாழ்நாள் முழுவதும் சுறுசுறுப்பு. இதுதான் LTADயோட உண்மையான வெற்றி. உங்க குழந்தை ஒருவேளை ஒலிம்பிக்ல மெடல் ஜெயிக்காம கூட போகலாம், ஆனா அவங்க வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமாவும் ஆக்டிவாவும் இருப்பாங்க. அதை விட நமக்கு என்ன வேணும்? உடல் கல்வி அறிவு, அதாவது பிசிக்கல் லிட்ரஸின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, நாம எழுத படிக்கிறதுக்கு ஆ ஆ இ ஈ எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி உடலோட இயக்கங்களுக்கு இந்த உடல் கல்வி அறிவு ரொம்ப முக்கியம். இது வெறும் உடம்போட திறமை மட்டும் இல்ல, ஒரு வேலையை செய்யும்போது நம்பிக்கையோட, ஆர்வத்தோட, அறிவோட செய்யறது தான் இது. இதுதான் ஒருத்தர் வாழ்க்கை முழுக்க ஆக்டிவா இருக்கிறதுக்கான திறவுகோல்.
சுறுசுறுப்பு, சமநிலை, ஒருங்கிணைப்பு, ஓடுறது, குதிக்கிறது, எரியறது, பிடிக்கிறது, இந்த அடிப்படை திறன்கள் தான் அந்த உடல் கல்வியோட அஸ்திவாரம். ஆரம்ப கட்டங்கள்ல ஒரு குழந்தைய ஒரு குறிப்பிட்ட விளையாட்டுல ஸ்பெஷலிஸ்டா ஆக்குறத விட இந்த அடிப்படைகளை ஸ்ட்ராங் பண்றது தான் மிக மிக முக்கியம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. இந்த LTAD கட்டமைப்பை நிஜத்துல செயல்படுத்துறது எப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இது ஒருத்தர் மட்டும் செய்யற வேலை கிடையாது, இது ஒரு டீம் ஒர்க்.
இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்னா 3 பேர் ரொம்ப முக்கியம். கோச், பெற்றோர்கள், அப்புறம் Sports அமைப்புகள். கோச்சோட வேலை வெறும் டெக்னிக் சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்ல, அவங்க பொறுமையான ஆசிரியர்களா இருக்கணும். பெற்றோரா நீங்க என்ன செய்யணும்னா சைட்லைன்ல இருந்து கத்தாம அவங்களுக்கு ஆதரவா ஒரு வழிகாட்டியா இருக்கணும். Sports அமைப்புகளோட வேலை குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ஏத்த மாதிரி போட்டி விதிகளை மாத்தி அமைக்கணும். எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் இந்த மாற்றம் நடக்கும்.
இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கால வயதுக்கும் உயிரியல் வயதுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரே கிளாஸ்ல 2 12 வயசு பசங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் நல்ல உயரமா வளர்ந்த மாதிரி இருப்பான், இன்னொருத்தன் இன்னும் சின்ன பையன் மாதிரி இருப்பான். இதுதான் உயிரியல் வயது வித்தியாசம். LTAD என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தருக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்க பர்த்டேவா பார்க்காதீங்க, அவங்க உடம்பு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு பாருங்கன்னு சொல்லுது. இது காயங்களை தவிர்க்கிறதுக்கும் சரியான வளர்ச்சிக்கும் ரொம்ப உதவும்.
சரி, நம்ம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மாடலோட பிலாசபி என்ன, இது மேல சில விமர்சனங்களும் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். அப்புறம் இதோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு பேசுவோம்.
எந்த ஒரு சிஸ்டமும் 100% சரியா இருக்காது இல்லையா? அதே மாதிரி LTADலயும் சில விமர்சனங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு, சில திறமைகளை கத்துக்க குறிப்பிட்ட சரியான நேரம் இருக்குன்னு சொல்றதுக்கு பெரிய அறிவியல் ஆதாரம் இல்ல. அப்புறம் ஜிம்னாஸ்டிக்ஸ் மாதிரி சில விளையாட்டுல சின்ன வயசுலயே ஸ்பெஷல் ட்ரைனிங் தேவைப்படும். இந்த விமர்சனங்களை புரிஞ்சுக்கிறது இந்த மாடலை நாம இன்னும் சரியா பயன்படுத்த உதவும்.
ஆனா அந்த சின்ன சின்ன குறைகளை தாண்டி LTAD செஞ்ச ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னன்னு தெரியுமா? ஜெயிச்சே ஆகணும், அதுக்கு என்ன வேணா செய்யலான்ற ஒரு ஆபத்தான மனநிலைய இது கேள்விக்குள்ளாக்கியது. ஒரு விளையாட்டு வீரரோட நீண்டகால நலன்தான் முக்கியம்னு ஒரு உலகளாவிய பேச்சை இது ஆரம்பிச்சு வச்சது. அதுதான் இதோட மிகப்பெரிய வெற்றி.
சுருக்கமா சொல்லணும்னா LTADக்கு ரெண்டு முக்கியமான இலக்கு இருக்கு. ஒரு பக்கம் இது ஒலிம்பிக்ல சாம்பியன்களை உருவாக்குறதுக்கு வழிகாட்டுது. இன்னொரு பக்கம் நம்ம எல்லாரையும் வாழ்க்கை முழுக்க ஆரோக்கியமாவும் ஆக்டிவாவும் வாழ்றதுக்கு தூண்டுது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். ஒரு கோச்சா, ஒரு பெற்றோரா, இல்ல ஒரு விளையாட்டு ஆர்வலரா ஒரு இளம் வீரரோட இந்த நீண்ட பயணத்துக்கு ஆதரவு கொடுக்க இந்த வாரம் நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன? அது ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கலாம், ஆனா ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். யோசிச்சு பாருங்க. நன்றி.